Friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், லக்கி சில்க் தான். நம்ம லக்கி சில்க் கோயம்புத்தூர் லொக்கேட்டாக இருக்குது. சரி ஓகே, எல்லாத்துக்குமே தெரியும், நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நம்மளோட அட்ரஸ்க்கு டைரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம ஷாப்புக்கு கீழே நம்ம அட்ரஸ் லொக்கேஷன் ஷேர் பண்ணியிருக்கேன், அதை பார்த்து ஈஸியாக வந்துருங்க. அது போக நம்ம வீடியோ நீங்கள் ரெகுலராக வாட்ச் பண்ணுறதா இருந்தாலும் நம்ம வீடியோக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் நம்ம அட்ரஸ் போட்டிருப்பேன், அதை பார்த்து ஈஸியாக நம்ம ஷாப் வந்துடலாம். சரி, இன்னைக்கு கலெக்ஷனில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான செலிபிரிட்டி சாரிலே வந்து ஃபுல்லாமே ஆஃபரில் தான் பார்க்க போகிறோம். ஃபுல்லாக கிளியரன்ஸ் செல்னு சொல்லலாம். எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீஸ் கிட்டத்தட்ட ஒரு முப்பது டு நாற்பது பீஸ் அவைலபிள் இருக்குது உங்களுக்காக. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறுரூவா செலவித்தது எல்லாமே உங்களுக்கு ஜஸ்ட் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் போட்டு தர போகிறேன். இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டே மட்டும் தான், இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் தான். அதனால் கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். டக்குனு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. மேலே வாட்ஸ்அப் நம்பருக்கு, என்னோட ஜிபே நம்பருக்கு எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஓகே, இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம். எல்லாமே சூப்பரான பீஸ் தான், கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் வரும். நீங்கள் ரெண்டு பீஸ் இருக்கும் பட்சத்தில் ஷிப்பிங் கண்டிப்பாக ஃப்ரீ வரும். ஒரு பீஸ் அப்படின்னா கண்டிப்பாக ஷிப்பிங் ஐம்பது ரூபா வரும். வாங்க வீட்டில் போய் ஒரு சேப்பட்ட டக்குன்னு பார்த்தலாம். இந்த ஃபஸ்ட்டு சாரி பாருங்கள், டிஷ்யூ சாரிமா. இது ஆக்சுவல் ரேட்டே வேறு. இப்போ இந்த கலர்ஸ் வந்து அவைலபிள் இல்லை, ஒவ்வொரு பீஸ் மட்டும்தான் இருக்குது. அதனால் அந்த ரேட்டு போட்டு தரேன். இதோட ஒரிஜினல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா டு ஆயிரத்தி நானூற்றம்பது ரூபா அந்த ரேஞ்சுக்குள்ளே வரும். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி சாஃப்ட்டாக இருக்கும். மெட்டீரியல் வந்து நீங்கள் கைக்கு வந்து பாருங்க, நீங்களே பாருங்கள், கண்டிப்பாக ரொம்பவே அழகாக இருக்கும். எல்லாம் வித்து ப்ளவுஸோட இருக்குது, கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ஜஸ்ட் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்சு போட்டு தரேன். ரெண்டு சாரி எடுக்கும் பட்சத்தில் உங்களுக்கு ஷிப்பிங் நான் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துறேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, சூப்பரான ஒரு கலர். இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே பிரைடல் சில்க், எல்லாமே ஒவ்வொரு பீஸ் மட்டும்தான் இருக்குது. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. எல்லாமே கிராண்டான சாரி, க்யூட்டாக இருக்கும் கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. இங்க பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. மெரூனு வித்து வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல்லு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் கலரில் வந்துடும். சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இது எல்லாமே கலர் செட் இருக்காது, ஒத்த ஒத்த பீஸ் இருக்குது. அதனால் அந்த ரேஞ்ச் பொறுத்தவரை வேணும்னா உடனே ஸ்க்ரீன்ஷாட் உடனே டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் பாருங்க, செலிபிரிட்டி டிஷ்யூலேயே பாருங்க, அழகான ஒரு கோல்டனு. இங்கே பாருங்க சூப்பரான இருக்குது. இது ஜஸ்ட் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்சாக வரும். ரொம்பவே அழகாக இருக்கும். பியூர் கோல்டு சாரி இது, வித் ப்ளவுஸோட வரும். ரொம்பவே அழகாக இருக்கும் சாரி. இது வேணாலும் நீங்கள் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இது நிறைய கலர்ஸ் அவைலபிள் என் கையில் இப்போ இருக்குது. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. டிஷ்யூலேயே வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு சாஃப்ட் டிஷ்யூன்னே சொல்லலாம். ஃபுல்லாமே உங்களுக்கு லீஃப் டிசைன்ஸ் போட்டு ரொம்பவே க்யூட்டாக கொடுத்துருக்காங்க. செம அழகான ஒரு க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் இது. எல்லாமே சேம் அதே ரேட்டு தான், ஜஸ்ட் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் வரும். கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா thousand two hundred thousand three hundred வரையும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்போனால் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்னு வச்சுக்கலாம். அந்த ரேஞ்ச் வரையும் உள்ள ஒரு சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவைலபிள் இது எல்லாமே இருக்குது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் சிங்கிள் பீஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. அதனால் அந்த ரேஞ்ச் போட்டு தரேன். வேணும் டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. எல்லாமே அட்டகாசமான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன்ஸ், கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷனு. நாங்கள் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம அழகாக இருக்கும். பிக்குது பாருங்க, ரொம்ப சூப்பரான ஒரு சாரி. ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜக்கார்ட் சாரி கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த வித்த சாரீஸ் இது. இது உங்களுக்கு சேம் அதே ரேட்டு இப்போதைக்கு நான் போட்டு தரேன். வேணா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே இந்த பீஸ் வந்து அவைலபிள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. மொத்தம் இருபது இருபத்தஞ்சு பீஸ் தான் மொத்தமாகவே இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே.
அடுத்த கலர் பாருங்கள், ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு கலர், நல்ல ஒரு பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஸோ அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர், நல்ல ஒரு பிங்க் கலருக்கு நல்ல ஒரு அழகான ஒரு மயில் கழுத்து கலரில் கொடுத்துருக்காங்க. இது ரொம்பவே பார்க்குறது சூப்பராக இருக்கும். இது வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்தது பாருங்கள், ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்டர்ஃப்ளை போட்ட டிசைன்ஸ் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா மிக்சிங்கில் தான் இருக்குது. இதுவும் சேம் அதே ரேட் பொறுத்தவரை இது வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அடுத்தது பாருங்கள், ஃபுல்லாமே டிஷ்யூ டைப்பில் ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன், நல்ல ஒரு அழகான ஒரு எல்லோ கலர் ஷேடில் இருக்குது. ஜஸ்ட் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ்க்கு ரொம்பவே அழகாக இருக்கும் சாரி. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ஃபுல்லாமே உங்களுக்கு டபுள் புட்டா போட்டு ரொம்பவே ஒரு சாஃப்டாக இருக்கும் மெட்டீரியல். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செம்ம க்யூட்டான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன் உள்ளது. இப்போ அடுத்த கலர் காமிக்கிற பாருங்க, ஃபுல்லாமே விசில் மடிப்பில் உள்ள சாரி. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. இது வந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா அந்த ரேஞ்சில் உள்ளது. இது பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்துடும். இது சேம் அதே ரேட்டு தான் வரும். இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. கலர் பாருங்க, ஃபுல்லாமே ஜிக்ஜாக் டைப்பில் நல்ல ஒரு அழகான ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரில் கொடுத்துருக்காங்க. இது சேம் அதே ரேட்டு தான். இது வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சு கிட்ட வரும். இப்போ நம்ம ஆஃபரில் வந்து பார்த்தீங்கன்னா சேம் அதே ரேட்டு தான் பொறுத்தவரை ஜஸ்ட் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் பொறுத்தவரை. வேணா கொஞ்சம் ஸ்க்ரீன்ஷாட் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அதிலே பாருங்க ஜோதிகா பிங்க் கலர். இது மேக்ஸிமம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. டிஷ்யூலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிகா இன்ஸ்பயர்ட் சாரி இப்போ வந்துருச்சு பாருங்க. அதிலே வந்து பார்த்தீங்கன்னா புட்டா போட்டு வந்திருக்குது. ரொம்பவே சூப்பராக இருக்குது கலெக்ஷன். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் வரும். ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து முந்தானி பல்லு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜக்கார்டில் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே ஜக்கார்ட் டைப்பில் வந்துடும். ஷைனிங் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும் சாரி. அடுத்து பாருங்க, மைசூர் சில்க்கு சின்ன பார்டர் ஒரே பீஸ் மட்டும் இருக்குது. ஃபுல்லாமே ஜக்கார்டு போட்டது. இதில் எந்த மிஸ்டேக்குமே எதுவுமே கிடையாது. எல்லாமே ஃப்ரெஷ் பீஸ் தான் எல்லாமே கொடுத்துட்ருக்கேன். இது பாருங்க முந்தானி பாருங்க, நல்ல அழகான ஒரு முந்தானி போட்டு கிராண்டான சாரி, பியூர் மைசூர் சில்கில் உங்களுக்கு அழகான ஒரு க்யூட்டான ஒரு கலரு, நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் கலரில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது கலெக்ஷன். இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் வரும். அடுத்தது பாருங்க, இது பாருங்க, இதுலேயே வந்து கலர் வந்து சட்னி கலரு, ஒரு புது கலர்னு சொல்லலாம். ரொம்ப அழகாக இருக்கும். ஃபுல்லாக ஜிக் ஜாக்ல ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க் கொடுத்து ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்காங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். அடுத்தது பாருங்க, ஜிக் ஜாக்ல இது ஒரே பீஸ் மட்டும் தான் இருக்குது. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஃபுல் டிஷ்யூல நல்ல கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. அடுத்த கலர் காமிக்கிற பாருங்க, நல்ல ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பீச் கலர் தான் நம்ம பார்க்க போறோம். எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஒரு அழகான ஒரு க்யூட்டான ஒரு சாரி. ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பாடி ஃபுல்லாக பீச் கலர், பல்லு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்ல கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்டே கொடுத்துருக்காங்க. அதனால சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பியூர் சில்கில் சில்வர் டைப்பில் உள்ள சாரீ. இது ஒரு பீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்கு. பாருங்க, சூப்பரான ஒரு கலெக்ஷன். இது வேணாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் வரும். எல்லாமே ஆல் ஓவர் ஒரே ரேட்டு தான். பேட்டர்ன் பாருங்க, இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷன். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. நல்ல ஒரு சாஃப்ட் டிசைனில் டிஷ்யூ பல்லு கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிட வேண்டாம். வாங்க அடுத்த கலர் இப்போ நம்ம பார்க்கலாம். அடுத்தது பாருங்க, ஃபுல்லாமே லினன் எம்ப்ராய்டரி. இது ஒரு அழகான ஒரு செலிபிரிட்டி சாரினே சொல்லலாம். ரொம்பவே க்யூட்டாக இருக்கும். நல்ல ஒரு பீச் கலருக்கு ஃபுல் எம்ப்ராய்டரி போட்டு கொடுத்துருக்காங்க. தௌசண்ட் டூ ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வித்த சாரி. இப்போ ஜஸ்ட் அதே ரேட் தான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் தான். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் சிங்கிள் பீஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. அதனால தான் அந்த ரேட்டு. இங்கே பாருங்க, செலிபிரிட்டி சாரிலே பாருங்க, ஃபுல் டிஷ்யூவில் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க சாரி. ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிராண்ட் டைப்பில் ஃபுல்லாமே புட்டா போட்டு ரொம்பவே அழகாக இருக்கும். யூனிக்கான ஒரு கலெக்ஷன். இது மிஸ் பண்ணிட வேண்டாம். டக்குனு ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இது ரொம்பவே க்யூட்டான ஒரு கலரு. இங்கே பாருங்க, ஃபுல்லாமே உங்களுக்கு டிஷ்யூலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே டிசைனில் சாஃப்ட் டிஷ்யூவில் ஃபுல்லாமே உங்களுக்கு சிரோஸ்கி ஸ்டோன் போட்டு ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க டிசைனு. எல்லா ரேட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு thousand five hundred to thousand six hundred அந்த ரேஞ்சில் உள்ள சாரீஸ் தான் இப்போ எல்லாமே உங்களுக்கு ஒவ்வொரு பீஸ் இருக்குது. அதனால அந்த ரேஞ்ச் போட்டு கொடுத்துட்ருக்கேன். அங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. எல்லாமே செம்ம க்யூட்டான ஒரு சாரீ. ஃபுல் டிஷ்யூவில் வந்து ஃபுல்லாமே பிரைடல் ஒர்க்கில் உள்ளது. அடுத்தது பாருங்க, சில்க் சாரீ ஒரே பீஸ் இருக்குது பாருங்க. சில்வர் நான் காமிச்சேன் பார்த்தீங்களா, அதே மாதிரியே சில்க் சாரியில் இருக்குது. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. ரொம்ப அழகான ஒரு பியூர் சில்க் ஸ்டைல் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சூப்பராக இருக்கும். சில்வரில் நல்ல ஒரு கிராண்டான சாரீ ஃபுல் வித் எல்லோ பார்டரோட சேர்த்து இது அதே ரேட்டு தான் வரும். இது பாருங்க, அதுலேயே பாருங்க நல்ல ஒரு அழகான ஒரு பிங்க் கலரு. பாருங்க எப்படி இருக்குன்னு சூப்பராக இருக்கும் சாஃப்ட்டில். இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம சூப்பராக இருக்கும். இது வேணாலும் நீங்கள் தாராளமாக புக் பண்ணிக்காங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கிராண்டான சவுண்ட் பிக்கப் பண்ணிக்காங்க. இப்போ அடுத்தது பாருங்க, இது ஒரு சூப்பராக இருக்கும். ஃபுல்லாமே உங்களுக்கு க்ரீன் கலரில் ரொம்பவே அழகான டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க ஃபுல் டிஷ்யூவில். இது எல்லாமே நான் ஏற்கனவே நான் ஆன்லைன்லேயே வீடியோவில் போட்டிருப்பேன். எப்படியுமே thousand two fifty thousand three fifty வித்தது தான். இப்போ கலர்ஸ் இல்லாத ஒரே ரீசனுக்காக இந்த ரேட் உங்களுக்கு எல்லாமே கொடுத்துட்ருக்கேன். ஜஸ்ட் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் கொடுத்துட்ருக்கேன். இப்போ பாருங்க, அதுலேயே பாருங்க நல்ல ஒரு அழகான ஒரு எல்லோ கலரு. இங்கே பாருங்க, இது சூப்பராக இருக்கும். எல்லாமே சாஃப்ட் டிஷ்யூன்னு சொல்லி யாரும் பயப்பட வேண்டாம். எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட் மெட்டீரியல் எல்லாமே உங்களுக்கு போட்டு கொடுத்துட்ருக்கேன். ரொம்பவே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் எல்லாமே. டோட்டலாக எல்லாமே உங்களுக்கு நான் இப்போ போட்டு முடிச்சாச்சு. இப்போ ஒரு மூணே மூணு பீஸ் மட்டும் இருக்குது, அதை போட மறந்துட்டேன். இந்தாங்க, இது வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் உள்ள சாரீ. இது இது சேம் அதே ரேட்டு போட்டு தரேன். இது வேணாலும் நீங்கள் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க சாரீ, செம்ம அழகாக இருக்கும் சாரீ. எல்லாமே சில்க் சாரீ. இது இது எல்லாமே two thousand six hundred two thousand seven hundred அந்த ரேஞ்சில் உள்ளது. இப்போ ஒவ்வொரு கலர்ஸ் இருக்குது, அதனால அந்த ரேஞ்ச் போட்டு தரேன். அதனால உங்க பாருங்க, அதில் ஒரு க்ரீனில் இது ஒரு கலர் இருக்குது. பாருங்க, மூணு க்ரீன் இருக்குது. எது வேணாலும் நீங்கள் தாராளமாக மூணையும் புக் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ப்ளவுஸ் டிசைன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகான ஒரு க்யூட்டான டிசைன். இது எல்லாமே வந்து two thousand to three thousand அந்த ரேஞ்சுக்குள்ள சாரீஸ் எல்லாமே. கலர்ஸ் இல்லை, ஒவ்வொரு கலர்ஸ் மட்டும் தான் இருக்குது. க்ரீன் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. க்ரீன் கலர் யாருக்காவது வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே கிராண்டாக இருக்கும் சாரீஸ் எல்லாமே பேட்டர்னு.
கடைக்குள்ள வந்து.
இல்லை எந்த சாரி வேணுமோ தாராளமாக டக்குனு ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே கலெக்ஷன்ஸ் வேறு லெவலில் உள்ள கலெக்ஷன்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எல்லா கலெக்ஷன் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷன் கண்டிப்பாக நான் மீட் பண்ணுறேன். அது வரை உங்களை விடைபெறுவது உங்கள் பயாஸ்.